கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் சொல்கிறது இல்லை, நடைமுறையிலையும் அதுதான். நீ குதூகலமாகவும் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாக இருந்தால் இது ஏதோ எங்கள் அப்பன் செஞ்சது, எங்கள் அப்பன் சொத்து, நான் ஜாதியில் உயர்வாக போந்துட்டேன், பிறப்பால் நான் உயர்ந்தவன்ற திமிரில் நீ என்ன பண்ண மாட்டேன்னா நன்றி உணர்வு உனக்கு வராது. ஒருத்தன் சொல்கிறான் சுத்த வஸ்திரம் இதுன்றான், மேலே போட்டுக்கிறது சுத்த வஸ்திரமா, கீழே போட்டுக்கிறதுனா வஸ்திரமா? ஐயா, எதுக்குள்ளத்தில் இருக்கிறவனுக்கு கீழே போடக்கூடாது மனு சொல்லிக்கிறாரு. எங்கே இருக்கிறான்னு தெரியல. அந்த மனுன்றது என்ன என்னதுன்னா சொல்லிக்கிறான், எதுக்குள்ளத்தில்னா தான் போடணுமா, ஒரு ட்ரெஸ் தான் போடணுமா, மேலே போகிறது எல்லாருக்கும் இல்லையா? அது மேலே போகிற வஸ்திரம்னா வஸ்திரமா? தீர்த்தம் வாங்குறீங்க, தூத்தம் வாங்குனீங்கன்னா தூத்தம் இன்னும் கொஞ்சம் அப்படியே போனால் மூத்திரம்ன்றுவான். இதெல்லாம் வாங்கினீங்கன்னா என்ன, உண்மையிலே மூத்திரம் தான் வருது. தேங்காவும் உப்பு தண்ணி தான், மூத்திரமும் உப்பு தண்ணி தான், கட்டி ஒன் ரெண்டும் வச்சு ஊற்ற வெளியே வந்து ஊற்றுதுன்னா தான் இருக்கான். தூத்தமோ மூத்திரமோ எந்த கருமோ. கேள்வி என்ன இப்போ சார், கொண்டாட்டமாக இருந்தால் நன்றி உணர்வு வராது நீங்களே. நான் நன்றி உணர்வு வராதுன்னெலாம் சொல்லல, நன்றி உணர்வோடு கலந்த கொண்டாட்டம் இருக்கணும் எப்பவுமே. ஒரு சரக்கு ஊற்றுறீங்க, குடிக்கிறீங்க, நன்றி உணர்வு இருக்கணும். அப்போ தான் கிளாஸ் எப்படி வச்சு நிற்பீங்க? ஆல்மா நெத்தியில் வச்சு டான்ஸ் ஆடுறான், அங்கே வச்சு கீழே வந்து வந்துச்சுன்னா என்ன ஆகும்? மரியாதை கெட்டு போச்சு. புரியுதா? கொண்டாட்டம் எங்கே இருக்கணும், எதோடு இருக்கணும்? ஆ, வெறும் கொண்டாட்டம் ஞானமாகாது. நன்றி உணர்வோடு கலந்தால் தான் அது என்ன ஆகும், கொண்டாட்டமாக. அதுதான் சரியும். ஸோ கொண்டாட்டமாக இருக்கணும், நன்றி உணர்வை கெடாமல் இருக்கணும். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறது எனக்கு தப்பு இல்லை, ஆனால் கூடவே என்ன இருக்கணும் எனக்கு? இந்த கொண்டாட்டத்துக்கு அடிப்படை காரணம் யார்? நான் இருக்கிறேன். நான் என் இருத்தலுக்கு யார் காரணம்? கடவுள். அப்போ எல்லாத்தையுமே நான் எப்படி தான் செய்யணும்? நன்றி உணர்வு எனக்கு எப்போ வரும்? இதுக்கு அடிப்படை காரணம் என்ன? அங்கே அது இல்லைன்ட்டு பிறகு என்ன ஆகுது இங்கே? அப்போ நன்றி உணர்வு எப்போ இருக்கும்? என்னை படைச்ச ஒன்று இருக்குது, படைச்சதுனால தான் நான் இங்கே இருக்கிறேன். நான் நான் நினச்சா கூட நான் இங்கே இருக்க முடியாது. நான் நினைக்கலாம் இருக்கணுன்ட்டு, சார் இன்னும் பத்து நிமிஷம் ப்ளீஸ் நான் இருப்பேன். காலான் வந்து கூப்பிட்டா சும்மா சொல்லலாம், காலா வாடா காலால் ஒதிப்பேன்ட்டு. ஆல்மா கால் தூக்க முடியாமல் பத்துன்ட்டு போக வேண்டியது தான். அப்படி தானே? இப்படிலாம் சாத்தியம் இல்லை. புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? இப்போ கொண்டாட்டமாக இருக்கணும்னு ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்குன்னு சொல்லும் போதெல்லாம் கொண்டாட்டமாக இரு, சந்தோஷமாக இரு, உன்னை தெரிஞ்சுன்னு இரு, நாற்பது நாள் கிளாஸ்க்கு வந்துட்டு இரு சொல்லின்னு இருக்க முடியும்?
இப்போ கேள்விக்கு ஒரு பதில் சொல்கிறேன், அவ்வளோதான். இந்த பதில் அந்த பதிலுக்கு தவறானது இல்லை, முரண்பட்டது இல்லை, கொண்டாட்டமாக இருக்கட்டும் ஒன்றும் குற்றம் இல்லை. ஆனால் நன்றி உணர்வு இருக்கணும் தான். கொண்டாட்டம் எப்போ தடையாச்சு? தன்னை மறந்துட்டேன். அதனால தான் சொல்லும் போதே சொன்னேன், கொண்டாட்டமாக இருன்னு நான் சொல்லிடலாம், ஆனால் என்ன தெரிஞ்சிருக்கணும் நீ கொண்டாட்டமாக இருக்கிறது எது? நான் இல்லாமல் கொண்டாட்டம் எப்படி ஆச்சு? இது எவனோ சொன்னதை செஞ்சுங்கிறதுக்கு பேர் கொண்டாட்டமா? கொண்டாட்டம்னா கொம்மி அடிக்கிறதா? கொண்டாட்டம்னா அடி சிரிச்சு காட்டுறதா? சிரிச்செல்லாம் காமிச்சேன், புரியுதுங்களா? அப்போ நன்றி உணர்வு எனக்கு வந்தால் தான் அந்த கொண்டாட்டம் நிஜமானது. இல்லைன்னா அது என்ன? அது இல்லை, கற்றுன்னு ரொபாட்டிக் மூமெண்ட் இது. அதையும் சொன்னேன், வலிக்குதுங்க, உடம்பு வலிக்குது, ஆனால் வலி என்ன பண்ணிக்கலாம், கொண்டாட்டமாக இருக்கு. சும்மா சொல்ல கலாச்சாரத்தில் சொல்லாமா இல்லையா? சொல்லாமா இல்லையா? ம் ஆல்மா யாரை பார்த்தாலும் வாழைக்காய், வெண்டைக்காய், பச்சை மிளகா, முருங்கைக்காய், தக்காளி, வெங்காயம்ன்ட்டு ஒரு ஒருத்தர் ஒரு ஒன்று சொல்லிட்டு போடுவோம். என்ன பண்ணுவீங்க யாரை பார்த்தாலும்? ஆல்மா லாரியில் பஸ்ஸில் எல்லாம் என்ன எழுதி வச்சுருப்பீங்க? என்ன எழுதி வச்சுருப்பீங்க? பூண்டு வெங்காயம்னு எழுதி வைப்பீங்க. புதுசாக ஒன்று கண்டுபிடிங்க. ரெண்டு பொ ரெண்டு பொருள் சொல்லணும், ரெண்டு வார்த்தை சொல்லணும், ஒரே வார்த்தை போதாது. என்ன பண்ணுவீங்க ஆல்மா? புதுசாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க ஆல்மா? காம்பினேஷன்லாம் போடுங்க. மீன் தயிர் சாதம், சரக்கு சைடிஸு, யாரை பார்த்தாலும் சரக்கு சைடிஸு. நான் மட்டும்தான் அப்படிலாம் சொல்லுவேன், அப்படி தானே? காக்டைல்லையே ரொம்ப ஈஸியாக நிறைய சேல்ஸ் ஆகுது எதுனாக்கா ஜாக் அண்ட் கோக்கு. ஜாக் டேனியலும் கோக்கும் வந்து வார்த்தையில் சின்ன சின்னதாக இருக்குதுல்ல, அதனால் ஜாக் வித் கோக்கு அப்படின்னு காக்டையில் ஈஸியாக சொல்லிடுது. இப்போ சேல்ஸுக்கு எங்கே போனாலும் காக்டைலுக்கு எனக்கு இவ்வளோ புரியவே புரியாது காக்டைல்னா என்னன்னே முதல் காலத்தில். ஆமாம், இந்த ஃப்ளேவர் போடு அந்த ஃப்ளேவர், இப்போ அது தனியாக பாட்டிலே வச்சுட்டுங்கிறானுங்க. சரக்கை விட விலை அதிகம். ஒரு கட்டிங் முந்நூறுரூபான்னாக்கா அந்த சரக்கு ஒரு ஐநூறுரூபா அந்த பாட்டில் இருக்கும், அதை ஊற்றுறதுக்கு. மிக்சர் சொல்கிறேன், அப்படி தானே? அப்போது எது வார்த்தை ஈஸியாக இருக்குதோ அதை என்ன பண்ணிடுறீங்க நீங்கள் சொன்னாக்கா? பூச்சின்னு யாரை பார்த்தாலும் வெண்டைக்கா, அந்த அழா இருக்குது இல்லை, அது நாக்கு மேலே போய் உள்ளே போய் தொட்டு இப்படி போய் இன்னி திரும்ப வெளியே வந்த உடனே உடம்பே ஒரு மாதிரி ஆகிடும். நம்ம யாரை பார்த்தாலும் என்ன பண்ணுங்க, ஆமாம் பெரிய அழா சின்ன அழா இல்லை சொல்லி நல்லா பார்த்தோன்னா அழா இழி ழு ழ ரோ ரோ ழ இழுன்னு சொல்கிற வேண்டியது தானே. அதான் நல்லா இருக்குது. இவங்களை திட்டாமல் அசிங்கமாக மரியாதை நம்ம பேசுவாங்களா? இது இது மாதிரி கற்றுக் கொடுத்தாக்கா சரியா? இது சந்தோஷமாக இருக்குது, தடை இல்லை. நன்றி உணர்வு வருமா? திமிரில் வரும் உனக்கு நன்றி உணர்வு வரும். கொண்டாட்டம் கற்றுக் கொடுத்தா உனக்கு என்ன ஒன்றா வராது. உங்ககிட்ட பணம் வருது, இல்லை பிறப்பால் நீ வேறு வேறு இடத்துல பிறந்துட்டு இருக்கிற, உனக்கு என்ன ஆயிடுச்சே? புரிஞ்சிச்சிங்களா? அப்போ கொண்டாட்டம் எது தடையாகுது? நன்றி உணர்வுக்கு தடையாகுது. ஆமாம் தானா? ஆ, தடையாகக்கூடாதுன்னு பார்த்துக்க வேண்டியது யார்? கொண்டாட்டம் நன்றி உணர்வின் தடையாக மாறாமல் இருந்தால் தான் அது கொண்டாட்டம். இல்லைன்னா அது என்ன? அது துக்கத்துக்கு எடுத்து போய் விட்டுரும். ஏன் உன் கொண்டாட்டத்தை திமிர்லேருந்து வருது? நான் ஒரு பொம்பளைன்ற திமிர் உனக்கு, இல்லை நான் ஒரு ஆம்பளைன்ற திமிரு. நன்றி உணர்வு வருமா? நன்றி உணர்வு வந்தால் உன் கொண்டாட்டம் உன்னை விட்டு போகுமா? நன்றி உணர்வோடு வந்த கொண்டாட்டம் உன்னை விட்டு போகும்னு நினைக்கிறீங்க? ஏன்? எப்போவுமே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வலிச்சா தான் என்ன அப்படின்னு கொஞ்ச நேரம் வலிச்சா தான் என்ன, விரல் தானே போனால் போகுது, கடவுள் குத்து தானே. ஆ, புரியுதா? ஏன்னா சாவடிக்காமல் போய் வச்சிட்டானே. ஆக்சிடென்ட் ஆகி ஒரு கை போயிடுச்சு. ஐயோ பாவனுங்க, இல்லைங்க நான் புண்ணியம் செஞ்சுக்கிறேன், காப்பாற்றிட்டான் கடவுள் என்ன. நம்ம தான் பார்த்து அவனை பார்த்து என்ன பண்ணுவான்? ஆனால் அவன் ஒரு மனுஷன் இங்கே வந்தான், ட்ரெயினில் குளிச்சுன்னு இருந்துக்கிறான், ட்ரெயின் வந்துட்டுக்குது, கீழே ஊழ்ந்து வேகத்தில் திரும்பிக்கிறான், அப்படியே பார்த்துக்கிறான், கையை இப்படி வெளியே இழுத்துக்கிறான், வீல் போகுது. விட்டுருந்தா என்ன ஆயிருக்கான்? ஆனால் அவனை கையை பார்த்து மொத்தம் குத்துப்பான், தப்பிச்சிச்சியா கை. புரியுதா? அப்போ உங்கள் நன்றி உணர்வு வந்தால் கொண்டாட்டம் போவான். ஏதாவது ஒரு சின்ன செயலுக்கு நீங்கள் நன்றி கொண்டீங்கன்னாவே போதும், உங்கள் கொண்டாட்டம் போவாது. தூய்மையை திரண்டு புள்ளியாக்கி வச்சுக்கிறாள் நினச்சிங்கன்னு வச்சிங்களேன், கொண்டாட்டம் போவான். எந்த தூமை பையனுக்கு சொன்னால் புரியுது. ஆல்மா தூமை பையன் பேர் பற்றி பார்த்து எப்படி பேசுகிறான் பத்தியா? இப்போ சொல்லுங்கள், நன்றியோடு இருக்கணுமா இருக்கக்கூடாதா? கொண்டாட்டமாக இருக்கலாமா நன்றியோடு இருக்கலாமா? நன்றியோடு கொண்டாட்டமாக இருக்கலாம். இன்னொரு கேள்வி இது இப்போ அடுத்தது, எல்லாத்துக்கும் ஞானம் அடையணுன்றீங்களா? இப்போ ஞானம் அடையாமல் கொண்டாட்டமாக நன்றியோடு இருக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா என்ன பண்ணுறது? ஆமாம் இல்லை, கேட்க விட்டி இப்படி போயினே இருக்கும் அந்த கேள்வி ட்ரெயின் மாதிரி. ஆமாம், லாஸ்ட்டாக நான் தான் கிளாஸுக்கு வரணும், நீங்கள் பயிற்சி பண்ணணும். அதனால் அப்படியே நிறுத்திங்க. புரியுதா? அடுத்த கேள்விக்கு தான் இல்லையா நான் சொல்லி கொடுத்தோன்னே என்னக்குது? ஒரு கொண்டாட்டமாக நன்றி உணர்வோடு இருந்தால் போதுமாங்க ஏன்னு கேட்டால் என்ன பண்ணுறது நான்? போதுமா? ஒருவர் கொண்டாட்டமாகவும் நன்றி உணர்வோடு இருந்தால் போதுமா? கடகன்னு போய் நன்றிங்க, நன்றி நன்றி அம்மா என்னை பெற்றுட்ட நன்றி போதான் அந்த அம்மாவுக்கு. ஒன்றும் திமிர் பிடிச்சிட்டு ஆடுவா. ஆமாவா இல்லையா? யாருக்குன்னா போய் நீங்கள் நன்றி சொல்லுங்கள், ஒன்று என்ன பண்ணுவான்? விசுவாசத்தை காட்டு, நீ கண்டி நாயாக இருந்தால் வாலாட்டியிருப்ப, நாயை விட நீ மோசமானவன், உனக்கு நன்றியே இல்லை. இந்த சொன்னாங்களா இல்லையா உங்ககிட்ட? நாய் கூட நன்றியாக இருக்கும், நீ இதுமாதிரிலாம் சொன்னது இல்லை யாருமே, உங்களை யாரும் கேட்டதே இல்லை அது மாதிரியே. ஆ சொல்லுவாங்க தானே. இப்போ கொண்டாட்டமாகிற நன்றியோட இருக்கிற, ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க? அதுலேயும் ஆபத்துக்குது தெரியுதா? இந்த மாதிரி நான் பேசுறதெல்லாம் எடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், கேள்வி கேட்டுனேங்களாம், நம்ம பதில் சொல்லினேங்களாம். எப்போ முடிவுக்கு வர்றது? கடவுள் ஒரு வெற்றிடம் என்ன உண்டாயிருக்குது, நான் மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் நன்றியோடு இருப்பேன். அது எல்லாருக்கும் என்ன பண்ணாதே, புரியாது. அதனால் புரியாதவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, விட்டுருங்க. தயவுசெய்து வீடியோவை பார்க்காதீங்க. இப்போது பொதுவாக வீடியோ போட்டால் என்ன சொல்லுவாங்க? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திருங்க. பெல் பட்டனை அழுத்தி அழுத்தி பார்க்குற அவன் மாட்டேங்குது. இப்போ என் பிள்ளை சொல்கிறாடு, அது உன் ஃபோனில் தாண்டா டச்சு, இது கம்ப்யூட்டர், இதில் போய் டச் பண்ணால் எங்கேருந்து வரும்? இல்லை அவங்க டச் பண்ண சொல்லாங்க, அழுத்த சொன்னாங்க, நான் பண்ண அங்கே போய் அழுத்தினுக்குது. அந்த நாய்க்கு என்ன புரியல? சப்ஸ்கிரைப் பண்ணுன்னா புரிஞ்சிடுச்சு, கூட இருக்கிற பெல் பட்டன் என்ன பண்ணுன்றான்.
பெல்லு பட்டுன்னு பொழுது நான் ஆயிட்டுங்கிறேன். எப்போ நான் அறிவாளி ஆகுது? நன்றியோடு இருக்கிறேன், கொண்டாட்டமாக இருக்கிறேன். நான் பெட்மன் ஆயிட்டுன்னு இருந்தேன். நாய் செய்யுமா இந்த வேலையை? புள்ள வந்து திருத்த வேண்டியதாகுது. என்ன என்ன இது டச்சு கிடையாதுடா, எது கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனு. இப்போ சொல்லு, இப்போ அவனுங்கெல்லாம் கரெக்டாக பேசிட்டாங்களா? நான் மட்டும்தான் சொல்லுங்கிறேன் என்னன்ட்டு. ஆபத்தானவன் சத்சங்கத்துக்கு கூட உஷாராவா. ஆமாம், எது கோட் போட்டு வந்துக்கிறீங்க நீங்கள்? சொல்கிறலாம். ஆ ஏசி கூலுறோம் இப்போ நீங்கள் பண்ண தெரியாது பெரிய நீட்டாக வந்துட்டேன்னா அவர் கை கட்டி நிற்க வேண்டி உட்காந்துங்க. ஒருத்த பார்த்தா கோட்டு போட்டு கூட சரி கிடையாதுன்னு லாஸ்ட்டில் போய் உட்காந்து நான் என்ன பண்ணுறது? குளிர். அப்போ இடம் பொருள் ஏவல். அப்போ இன்னும் போய் இருக்குது லிஸ்ட்டு. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.